பசு பூஜை மற்றும் கோபூஜையானதெல்லாம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிராம சங்கல்ப கூடிய வகையிலே இரண்டாம் கால பூர்ணாகுதியானது நடைபெற்று இப்பொழுது திருக்குடமானது யாக சமைக்கக்கூடிய எல்லை தெய்வமாகவும் வழிபாடு செய்கின்ற வடிவச்சி அம்மனுடைய பரிபூர்ணமான திருவருளோடு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவை காணுகின்ற பொருட்டு யாகசாலையிலே இதோ இப்பொழுது கங்கா யமுனாசி வள்ளிய பிள்ளை தொண்டிமுனி செவிட்டுமுனி ஆலடி முனி லாடன் ஸ்ரீ மாடன் தூண்டிக்காரன் பேச்சி அம்மன். உள்ளமே கடவுளாக, உள்ளமே தத்துவமாக, உள்ளமே பரம்பொருளாக எம்பெருமான் கைலாயநாதனுடைய சிவபதத்தோடு சிவமந்திரத்தோடு ஓம் சக்தியாக பராக அவன் அருளாலே அவன்தான் வணங்கி என்று அந்த இறை சக்திகளை எல்லாம் பெறுகின்ற வகையிலே சிறந்த முறையிலே ஞானத்தின் அடிப்படையிலே சிறப்பான முறையிலே மேற்கு திசையிலிருந்து கருட பகவான் இதோ வந்து கொண்டிருக்கக்கூடிய அங்கே வட்டமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காட்சிகளை எல்லாம் காணுகின்ற பொருட்டு ஓம் சக்தி பராசக்தி வடிவிச்சம்மன் முன்னடியான் என்ற காட்சிகளை நாமெல்லாம் இறையருளை பெறுகின்ற வேதத்தின் நாயகனாக வேத பொருளாக வேத தத்துவமாக அமைந்திருக்கக்கூடிய வகையிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நாமெல்லாம் காணுகின்ற ஈசனடி போற்றி. கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு வைப்பது வேதம் நான்கெனும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்று நான்கு மந்திரங்களை எல்லாம் ஆற்றி இதோ இப்பொழுது திருக்குடமானது பல்லாரி இசை முழங்க யாகசாலையை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சிகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உலகெல்லாம் உணர்ந்து என்று பாடுகின்ற உலகத்திலேயே சிறப்பு வாய்ந்த அற்புதமான வடிவங்களை எல்லாம் எடுத்த பரம்பொருளாக பரமேஸ்வரியாக அன்னையாக வடிவிச்சி அம்மனுடைய மற்றும் மற்ற தெய்வங்களாக விளங்கக்கூடிய பராசக்தியாக பரம்பொருளாக இறையருளையெல்லாம் பெறுகின்ற இந்த சிறப்பான திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா மகா கும்பாபிஷேகம் இதோ நமது பள்ளிகொண்டான் கிராமத்திலே வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் தரக்கூடிய சிவாச்சாரிய ஆச்சாரிய பெருமக்களுக்கெல்லாம் சிறப்பான வழிபாடுகளோடு திருக்குடையோடு அந்த திருக்குடத்தை சுமந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் காணுகின்ற பொருட்டு இறை சக்திகளை எல்லாம் இறையத்தினுடைய நாதங்களை எல்லாம் எடுத்துரைக்கக்கூடிய வகையிலே நம்மளுடைய கார்காவயல் சித்தர் ஆதி சிவசக்தியினுடைய அடியார் அவர்களோடு இதோ வந்து கொண்டிருக்கக்கூடிய நிறைந்த அமர்ந்த காட்சிகளை எல்லாம் உயர்ந்து இருக்கக்கூடிய
ஓம் நமः ஓம் அனந்தாய நமः ஓம் வாசவே நமः ஓம் தட்சகாய நமः ஓம் கார்கோடகாய நமः ஓம் சங்கபாலாய நமः ஓம்
எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று பாடுகிறார்கள். தோடுடைய செவியன் விடையேறி உன் தூவன் முடிசூடி காருட சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏருடைய மலராய் இவன் ஏத்தம் தாள் பணிந்து சீருடைய பிரமாபுரமேவிய பெம்மானே என்று பாடுகிறார்கள். அப்படிப்பட்ட பராசக்தியாக இதோ ஆலயத்தினுடைய விமான கோபுரத்திற்கு நேராக கருட பகவான் வட்டமிடுகிறார். அற்புதமான காட்சிகளை எல்லாம், அருமையான காட்சிகளை எல்லாம் இதோ உயரத்திலே கருட பகவான், இரண்டு கருட பகவான் வட்டமிடுகின்ற சிறப்பான காட்சிகளை, அற்புதமான காட்சிகளை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஓம் சக்தியாக, பராசக்தியாக, பரம்பொருளாக கருட பகவான் இதோ உயரத்திலே ஆகாயத்திலே வட்டமிட்ட அற்புதமான காட்சிகளை, சிறப்பான காட்சிகளை நாமெல்லாம் இறையருளை பெறுகின்ற வேதத்தின் நாயகனாக, வேத பொருளாக, வேதத்தினுடைய அருள் சக்திகளை எல்லாம் பெறுகின்ற கருட பகவானுடைய பரிபூர்ணமான திருவருளோடு இதோ கோபுர கலசத்திற்கு நேராக அமர்ந்திருந்து நமக்கெல்லாம் காட்சி தருகின்ற இதோ கருட பகவான் இதோ உயரத்திலே இருந்து நமக்கெல்லாம் காட்சி தந்து இறையருளை பெறுகின்ற சிறப்பான வழிபாடுகள் மூலமாக, அற்புதமான வழிபாடுகள் மூலமாக அமைந்திருக்கிறது. ஆகையால் ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி என்று திருக்குடமானது இதோ விமான கோபுர கலசத்திற்கு வந்தடைந்திருக்கிறது. இன்னும் மணித்துளிகளிலே மேற்கு திசையிலும் ஒரு கருட பகவான் இதோ வட்டமிடுகிறார். வடிவிச்சம்மன், நொண்டிமுனி என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த சிறப்பான வைபவத்தோடு இதோ இப்பொழுது திருக்குடமானது விமான கோபுர கலசத்திற்கு வந்தடைந்திருக்கிறது. ஆகையால் உட்காருங்க. இதோ இப்பொழுது திருக்குடமானது வந்தடைந்திருக்கிறது. இன்னும் சில மணித்துளிகளிலே மணித்துளிகளிலே கும்பாபிஷேகமான நடைபெற இருக்கிறது. ஆகையால் இறையருளை பெறுகின்ற வகையிலே இதோ இப்பொழுது
நமः ஓம் மாதாய நமः ஓம் கண்டகேभ्यो நமः உபதரேभ्यो நமः கன்னிகாயை நமः
भ्यो नमः। केसरेभ्यो नमः। ज्येष्ठायै नमः।
மேதானே
शोभां रौद्रे नमः नमः मध्ये
காமிகாயை நமः வக்ரே
क्रमेण द्वादशान्तादिपदङ्गबिम्बाभं ललाटेन
चन्द्रकोटिसमो
पर्यस्थिता पिण्डपाण्डो அஞ்சலீகிருதம் விசிந்திய ஆவாஹனமுத்ரயா சத்யோஜாதேனாவாஹ்ய
வாமின்யா வாமதேவேன சம்ஸ்தாப்ய
சன்னிதான்யா கோகேன சன்னிதாப்ய
தத்புருஷயா தத்புருஷேண ருத்ரா
தர்ஜனீभ्याम् ईशानेन अवगुण्ठ्य
சுகோதார்க்யம் தத்வா
स्वागतन्त महादेवीति विज्ञाप्य।
தத்ஸ்வாஹகம் தேவேனோ.
தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனே எல்லாம் தரும் இந்த கற்பதற்கு சகல வாத்தியம் இதோ மகா கும்பாபிஷேகமானது. இதோ இப்பொழுது நமது வடிவைச்சம்மன் மற்றும் முன்னடியான் சுவாமியினுடைய மகா கும்பாபிஷேகமானது இதோ நடைபெறுகிறது. அற்புதமான முறையிலே ஓம் சக்தியாக பராசக்தியாக பரபொருளாக இதோ வடிவுச்சம்மனுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சிகளை எல்லாம் காணுகின்ற பொருட்டு சிறப்பான முறையிலே ஈசனில் வடிவத்தை கொண்டு கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நிலைகளிலே மகா கும்பாபிஷேகமானது இதோ இப்பொழுது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறப்பான காட்சிகளை எல்லாம் காணுகின்ற பொருட்டு இப்பொழுது விமான கோபுர கலசத்திற்கு மகா தீபாரதனையானது நடைபெறுகிற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இசையோடு இரண்டாம் கால யாக வேள்விகள் எல்லாம் விமர்சனம் எல்லாம் சொல்ல சொல்ல.